திரையுலகில் புரட்சிக் கலைஞர் என்றும் கேப்டன் என்றும் அழைக்கப்பட்ட நடிகர் விஜயகாந்தின் இயற்பெயர் விஜயராஜ். மதுரை திருமங்கலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி அழகர்சாமி ஆண்டாள் தம்பதியருக்கு மகனாகப் பிறந்தார். விஜயகாந்த் பத்தாம் வகுப்பு வரை மட்டுமே படித்தார். மகன் படிக்கவில்லை என்றதும் கீரைத்துறையில் இருக்கும் தங்களின் அரிசியாலையை விஜயகாந்தை கவனித்துக் கொள்ள வைத்தார் அவரது தந்தை. சிறு வயது முதல் திரைப்படங்கள் பார்க்கிற வாய்ப்பு அமைந்ததால் பார்த்த படங்களைப் பற்றி நண்பர்களிடம் காட்சி வாரியாக பேசி மகிழ்வார். அதிலும் எம்ஜிஆரின் சண்டை படங்கள் அவரை வெகுவாக கவர்ந்தன. அந்த படங்களை பலமுறை பார்த்து ரசித்திருக்கிறார். திரைப்படங்கள் மீது அவருக்கு இருந்த ஆர்வம் நண்பர்கள் வட்டத்தை அதிகமாக்கியது. நண்பர்களோடு சேர்ந்து திரைப்படங்களுக்கு செல்வதை வழக்கமாக வைத்திருந்தார். நண்பர்கள் கூடிப் பேசும் கட்டிடத்துக்கு மேலே செனாஸ் பிலிம்ஸ் அலுவலகம் இருந்தது. மதுரை மாவட்டத்தில் திரைப்படங்களை வெளியிடும் நிறுவனம் அது. அந்த நிறுவனத்தின் உரிமையாளர் முகமது மர்சூக் என்பவர் விஜயகாந்துக்கும் அவரது நண்பர்களுக்கும் நன்கு அறிமுகமானவர். அவர் ஆட்டுக்கார அலமேலு படத்தை மதுரை பகுதிக்கு வாங்கி வெளியிட்டபோது அந்த மாவட்டம் முழுவதும் அந்த படம் வெளியான திரையரங்குகளுக்கு ஆடு ஒன்றை அழைத்துச் சென்று விளம்பரம் செய்ய உதவியாக இருந்தார் விஜயகாந்த்.
இந்த நிலையில் தனது நண்பர்களின் உந்துதலின் பெயரிலும் தனக்கிருந்த ஆர்வத்தாலும் திரைப்படங்களில் நடிப்பது என முடிவு செய்து சேனாஸ் பிலிம்ஸ் மர்சூக்கிடம் தனது எண்ணத்தை தெரிவித்திருக்கிறார் விஜயகாந்த். அதனால் விஜயகாந்தை சென்னைக்கு வரவழைத்து இயக்குனர் பி மாதவனிடம் இவர் என் தம்பி மாதிரி என்று அறிமுகப்படுத்தி விஜயகாந்துக்கு நடிக்க வாய்ப்பு வழங்கும்படி கேட்டுக்கொண்டார் சேனாஸ் பிலிம்ஸ் மர்சூக். அப்போது இயக்குனர் பி மாதவன் என் கேள்விக்கு என்ன பதில் என்கிற படத்தை இயக்கும் வேலையில் இருந்தார். அந்த படத்தின் மதுரை பகுதி விநியோக உரிமையை சேனாஸ் பிலிம்ஸ் மர்சூக் வாங்கியிருந்தார். ரஜினியைப் போன்று முடியலங்காரமும் ஸ்டைலுமாக இருந்த விஜயகாந்தை பார்த்ததும் இயக்குனர் பி மாதவனுக்கு பிடித்துவிட்டதாம். அந்த படத்தில் ரஜினிக்கு தம்பியாக நடிக்க வைத்துவிடலாம் என்று தெரிவித்தாராம். அதன் பிறகு சாலிகிராமத்திலிருந்த சேனாஸ் பிலிம்ஸ் அலுவலகத்தில் தங்கி பல திரைப்பட நிறுவனங்களுக்கு வாய்ப்பு தேடிச் சென்றார் விஜயகாந்த். அப்போது சுதாகர், ராதிகா நடிப்பில் இனிக்கும் இளமை படத்தை தொடங்கினார் இயக்குனர் எம் ஏ காஜா. அவர் தனது நெருங்கிய நண்பர் என்பதால் அவரிடம் விஜயகாந்துக்கு பரிந்துரை செய்து அவருக்கு ஒரு நல்ல வாய்ப்பு வழங்கும்படி கேட்டுக்கொண்டார் சேனாஸ் பிலிம்ஸ் மர்சூக்.
விஜயகாந்தை நேரில் வரவழைத்து பார்த்த எம் ஏ காஜா தனது இனிக்கும் இளமை படத்தில் வில்லனாக நடிக்கும் வாய்ப்பை விஜயகாந்துக்கு வழங்கினார்.
பல்வேறு அவமானங்கள், புறக்கணிப்புகளுக்கு மத்தியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு எம் ஏ காஜாவின் இயக்கத்தில் வெளியான இனிக்கும் இளமை படத்தில் நடித்து தன் திரைப்பயணத்தை தொடங்கிய விஜயகாந்தா, அதன் பிறகு அன்னக்கிளி ஆர் செல்வராஜின் அகல்விளக்கு படத்தில் கதாநாயகனாக அறிமுகமானாலும் அவருக்கு முதல் வெற்றிகரமான படம் என்றால் அது எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கிய சட்டம் ஒரு இருட்டறை படம்தான். சட்டம் ஒரு இருட்டறை படத்திற்கு முதலில் பிரபுவிடம் கதை சொன்ன இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர், இது ஆக்ஷன் கதையாக இருக்கே என்று பிரபு தயங்கியதும், பிறகு நிறைய புதுமுகங்களை அழைத்து பார்த்தார்கள், யாரும் தேரவில்லை. ஒருநாள் உதவி இயக்குநர்களுடன் வாகினி ஸ்டுடியோ வாசலில் நின்று பேசிக் கொண்டிருந்தபோது அந்த வழியாக மோட்டார் சைக்கிளில் சென்ற விஜயகாந்தின் நெருப்புக் கண்கள் எஸ் ஏ சந்திரசேகருக்கு பிடித்துவிட்டது. உடனே அவரை பிடிக்கச் சொல்லி உதவியாளரை விரட்டியிருக்கிறார். அவர்கள் விஜயகாந்தை அழைத்து வந்தார்கள். நாங்கள் ஒரு படம் எடுக்க இருக்கிறோம், நீங்கள் நடிக்கிறீங்களா என்று இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர் கேட்க, நான் நடிக்கத்தான் முயன்று கொண்டிருக்கேன், இப்போது ஒரு படத்தில் நடிச்சுக்கிட்டிருக்கேன் என்று சொல்லி தனது பெயர் விஜயராஜ் என்று கூறியிருக்கிறார்.
அப்போது விஜயகாந்துக்கு விஜயராஜ் என்று பெயர். அதன் பிறகு தொடங்கியதுதான் சட்டம் ஒரு இருட்டறை படம். தமிழில் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்த அந்த படத்தை தெலுங்கு மொழியிலும் சிரஞ்சீவி நடிக்க இயக்கினார் எஸ் ஏ சந்திரசேகர். அந்த படம் இந்திக்கும் சென்று அமிதாப் பச்சன் நடிப்பில் உருவானது. இந்த படத்தை தொடர்ந்து சிவப்பு மல்லி, நெஞ்சிலே துணிவிருந்தால், சாதிக்கொரு நீதி, பட்டணத்து ராஜாக்கள், சாட்சி, நீதியின் மறுபக்கம், வசந்தராகம் என தொடர்ந்து வெற்றி படங்களை கொடுத்தார்.
தமிழின் முன்னணி கதாநாயகனாக வலம் வந்தார். வைதேகி காத்திருந்தாள், அம்மன் கோவில் கிழக்காலே, நினைவே ஒரு சங்கீதம், ஊமை வெடிகள், கூலிக்காரன், உழவன் மகன், தெற்கத்திக் கள்ளன், பூந்தோட்டக் காவல்காரன், செந்தூர பூவே, புலன் விசாரணை, சின்ன கவுண்டர், வானத்தைப் போல, ரமணா, சொக்கத்தங்கம் என எண்ணற்ற படங்கள் விஜயகாந்தின் வெற்றி மகுடத்தை அலங்கரித்துள்ளன. பல நடிகர்களுக்கு நூறாவது படம் வெற்றி பெற்றதில்லை. ஆனால் விஜயகாந்தின் நூறாவது படமான கேப்டன் பிரபாகரன் நூறு நாள் கடந்தும் வெற்றிகரமாக ஓடி வசூலில் பெரும் சாதனை படைத்தது. நூற்றி ஐம்பத்தி மூன்றுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ள விஜயகாந்த் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் மட்டும் ஒரே ஆண்டில் பதினெட்டு படங்களில் நடித்து திரைத்துறையில் வரலாற்று சாதனை புரிந்தார். தமிழ்நாடு அரசின் சிறந்த நடிகருக்கான விருது செந்தூரப்பூவே படத்திற்காக பெற்ற விஜயகாந்த் தமிழ்நாடு அரசின் எம்ஜிஆர் விருது, கலைமாமணி விருது உட்பட பல விருதுகளையும் பெற்றிருக்கிறார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு நடிகர் சங்கத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் விஜயகாந்த்.
பல ஆண்டுகளாக அடைக்க முடியாமல் இருந்த நடிகர் சங்கக் கடனை சிங்கப்பூர், மலேசியா என தமிழர்கள் அதிகம் வாழும் வெளிநாடுகளில் நட்சத்திர கலை விழாக்கள் நடத்தி வட்டியும் முதலுமாக அடைத்தார். மேலும் நலிவடைந்த கலைஞர்களுக்கு உதவி செய்வதற்காக ஓய்வூதிய திட்டத்தை அறிமுகம் செய்து பெரும் தொகையை வங்கியில் டெபாசிட் செய்தார். இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு காவிரி நதிநீர் பிரச்சினை உச்சத்தில் இருந்தபோது அனைத்து நடிகர்களையும் ஒருங்கிணைத்து நீர் தராத கர்நாடகாவுக்கு மின்சாரமில்லை என்கிற முழக்கத்துடன் மாபெரும் போராட்டத்தை இயக்குனர் அமைப்புடன் இணைந்து நெய்வேலியில் நடத்தினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு பிரேமலதாவை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு விஜய பிரபாகரன், சண்முக பாண்டியன் என இரண்டு மகன்கள் உள்ளனர்.